அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆட்சிக்கான பதவி காலம் நிறைவடைய இன்னும் ஓராண்டு காலம் எஞ்சியிருந்த நிலையிலேயே திமுக தேர்தலுக்கு தயாரானது அப்படின்னு போன வீடியோல பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். திமுக அரசு பெரியாருக்கு காணிக்கன்னு என்னைக்கு அண்ணா சொன்னாரோ அன்னைக்கே திமுக மீதான பிடித்தம் வந்து ராஜாஜிக்கு போயிடுச்சு. திமுக வெற்றிக்கு பாடுபட்ட அவரு தேசத்தை நாசப்படுத்தும் அபாயகரமான இந்திரா காந்தியின் திட்டங்கள், கொள்கைகளுக்கு நெருக்கமான ஒத்துழைப்பு கொடுக்கும் திமுக, அதனால இந்திரா காங்கிரஸையும் திமுகவையும் நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு பகிரங்கமா பேச ஆரம்பிச்சிட்டாரு ராஜாஜி. இன்னொரு பக்கம் திமுக இந்திரா காந்தி கூட்டணியை கடுமையா எதிர்க்க தயாராயிட்டாரு காமராஜர். அவங்களை எதிர்க்கணும் அப்படின்னா வலுவான கூட்டணி வேணும், அதை உருவாக்கக்கூடிய முயற்சியில இறங்கினாரு காமராஜர். இரண்டு துருவங்களாக இருந்த காமராஜரும் ராஜாஜியும் 15 டிசம்பர் 1970 அன்னைக்கு சந்திச்சு பேசி இரண்டு கட்சிகளும் இணைந்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இரண்டு காங்கிரஸ் அணிகள்ல எந்த அணிக்கு வாக்களிச்சாலும் அது மக்களிடமிருந்து அதிகாரத்தை, உரிமைகளை பறித்துக் கொள்ளும். அதனால இந்த இரண்டு அணிகளிலிருந்து விலகியே இருப்போம்னு முடிவெடுத்தாங்க மார்க்சிஸ்ட் கட்சி. தேசிய அளவுல எடுத்த இந்த முடிவையே தமிழக அளவிலையும் அந்த கட்சி எடுத்துச்சு. 37 தொகுதிகளில் தனித்தே போட்டிட்டுச்சு. தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தைகள் தொடங்கின. திமுக அணியில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடன் எளிதில் உடன்பாடுகள் எட்டப்பட்டன. ஆனா இந்திரா காங்கிரசுடன் உடன்பாடு ஏற்படுவதில் சிக்கலாச்சு. காரணம் என்னன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காமராஜருக்கும் அவருடைய ஆசையுடன் இயங்கக்கூடிய ஸ்தாபன காங்கிரசுக்கும் தான் செல்வாக்கு அதிகம். பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக முன்னாள் முதல்வர் பக்தவச்சலமும் இந்திரா காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக தலைவர் சி சுப்பிரமணியமும் வந்தார். சட்டசபையில 80 இடங்களும் மக்களவையில 20 இடங்களும் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி 5 முதல் 7 மக்களவை தொகுதியும் 10 முதல் 15 சட்டமன்ற தொகுதிகளையும் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணாரு. 60 தொகுதிகள் தருவதாக முதலில் ஒப்புக்கொண்டு விட்டு தற்போது கருணாநிதி பின்வாங்குவதாக குற்றம் சாட்டினாங்க இந்திரா காங்கிரஸ். இது எங்க சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவால் அப்படின்னு ஆவேசப்பட்டாரு சி சுப்பிரமணியம். அதன் காரணமா இந்திரா காங்கிரஸ் தமிழகத்துல தனித்து போட்டியிடும் அப்படின்னு அறிவிச்சாரு. வேட்பாளர் பட்டியலையும் வெளியிட்டாரு. தொகுதி உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் சமயத்துல இந்திரா காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் வெளியானதால கூட்டணி குழப்பம் சந்திக்கு வந்தது. தமிழகத்தில் ஏற்பட்ட கூட்டணி குழப்பங்கள் இந்திராவுடைய கவனத்துக்கு சென்றன. உடனடியாக கலைஞர் கருணாநிதியிடம் பேசினாங்க. 10 மக்களவை தொகுதிகளையும் 20 சட்டமன்ற தொகுதிகளையும் தர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க இந்திரா. சட்டமன்ற தொகுதிகள் எதையும் இந்திரா காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க முடியாது, வேணும்னா மக்களவை தொகுதிகள் விஷயத்துல முயற்சி பண்ணலாம் அப்படின்னாரு கலைஞர் கருணாநிதி. இந்திரா காந்தியுடைய தலையீட்டுக்கு பிறகு திமுக இந்திரா காங்கிரஸ் இடையே மீண்டும் பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. ஆனா சி சுப்பிரமணியமோ பக்தவச்சலமோ பேச்சுவார்த்தைக்கு வரல. மாறாக இந்திராவுடைய பிரதிநிதியா RV Swaminathan உடன்பட்டு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாரு. இந்திரா காங்கிரஸ் கட்சி தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை அப்படின்னும் பாண்டிச்சேரியோட சேர்த்து 10 மக்களவை தொகுதிகளில் போட்டியிடும் அப்படின்னு அறிவிச்சாங்க. 201 சட்டமன்ற தொகுதியும் 24 மக்களவை தொகுதியும் திமுகவுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. ஸ்தாபன காங்கிரஸ் சுதந்திரா கட்சி அணியில உழைப்பாளர் கட்சி, குடியரசு கட்சி, சம்யுக்தா சோசலிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளும் இணைந்தன. விவசாய சங்கத்தை சேர்த்து 10 வேட்பாளர்களுக்கும் இந்த கூட்டணி ஆதரவு கொடுத்துச்சு. 194 தொகுதிகளை தனக்கு எடுத்துக்கொண்ட ஸ்தாபன காங்கிரஸ் எஞ்சிய இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்துச்சு. திராவிட கழக தலைவர் பெரியாருக்கு இப்போது சிக்கலான நேரம். காமராஜரா கருணாநிதியா அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. திமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணிக்கு தனது ஆதரவு அப்படின்னு அறிவிச்சாரு பெரியார். கலைஞர் ஆட்சிக்கு அனுகூலமான இந்திரா ஆட்சியும் இந்திராவை கட்டுப்படுத்தக்கூடிய வசதியும் வாய்ப்பும் கொண்ட கலைஞர் ஆட்சியும் நமக்கு நல்ல ஆட்சி. அதனால திமுக இந்திரா காங்கிரசுக்கு தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சாரு பெரியார். அதே நேரத்துல மட்ட குதிரையும் எருமை மாட்டையும் ஒரே வண்டியில கட்டுனா எப்படி ஓடுமோ அப்படிதான் இருக்குன்னு ராஜாஜி காமராஜர் கூட்டணியை கேலி செஞ்சாரு பெரியார். தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சிருந்த நிலையில மூட நம்பிக்கை ஒழிப்பு ஊர்வலம் ஒன்றை 23 ஜனவரி 1971 அன்னைக்கு தொடங்கி 2 நாட்களுக்கு நடத்தியது திராவிடர் கழகம். தீ மிதிப்பதையும் கரகம் எடுப்பதையும் அலகு குத்துவதையும் விமர்சிக்கும் வகையில கருப்பு சட்டை அணிந்த திராவிடர் கழக தொண்டர்கள் சில காரியங்களை செஞ்சாங்க. அவர்கள் ராமன் படம் ஒன்றையும் ஏந்தி கொண்டு வந்தனர். அப்போது திடீரென செருப்பு ஒன்று ஊர்வலத்துக்கு மத்தியில் வந்து விழுந்தது. அவ்வளவுதான், ஆத்திரம் வந்துவிட்டது தொண்டர்களுக்கு. சட்டென்று அந்த செருப்பை கையில் எடுத்த தொண்டர் ஒருவர் அதை கொண்டு ராமர் படத்தின் மீது தாக்குதல் நடத்தினார். இந்த காரியம் பலத்த சர்ச்சைகளை கிளப்பியது. தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் திராவிடர் கழகத்தினர் நடத்திய போராட்டத்தை திமுக அரசு தடுக்கவில்லை, மாறாக ஊக்குவித்தது. அப்படியாப்பட்ட திமுகவுக்கா உங்களது வாக்கு அப்படின்னு சுதந்திர கட்சியும் ஸ்தாபன காங்கிரசும் கேள்வி எழுப்பின. முன்னேற்பாடுகள் எதுவுமின்றி தற்செயலாக நடந்த சம்பவத்துக்கு திமுகவை பலிகடா ஆக்குவதில் அர்த்தமில்லை அப்படின்னு சொன்னாரு பெரியார். 4 ஆண்டு கால திமுக அரசை காமராஜர் கடுமையாக விமர்சிச்சாரு. திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் மட்டுமின்றி மற்ற திமுகவினரும் புதிய வீடுகளை கட்டியுள்ளனர், பல கார்களை வாங்கியுள்ளனர். திமுக நிர்வாகத்தில் ஊழல் மலிந்து விட்டது, ஆளுங்கட்சியினருக்கு லஞ்சம் கொடுத்தால்தான் இந்த அரசாங்கத்தில் எந்த காரியமும் நடக்கிறது அப்படின்னு புகார் பட்டியல் வாசிச்சாரு காமராஜர். அரசின் சாதனைகளை மேடைக்கு மேடை பட்டியல் போட்ட திமுக ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு ஒளிபெற, சமூக நீதி நிலைத்திட, சோசலிசம் நடைமுறைக்கு வந்திட கழகம் சீரிய பணியாற்றும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. மேலும் உங்கள் வீட்டு பிள்ளைகள் உழவும் பாசறையான திமுகவுக்கு உத்தரவு போடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. சென்னையில நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்றுல ராஜாஜியும் காமராஜரும் ஒரே மேடையில கலந்துகிட்டாங்க. அந்த மேடையில காமராஜருடைய நெத்தியில குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் வழங்கினார் ராஜாஜி. அந்த கூட்டணிக்கு ஆதரவா சிவாஜி கணேசன் பிரச்சாரம் செஞ்சாரு. காமராஜர் பேசும் கூட்டங்கள் எல்லாம் மக்கள் பெருமளவில் திரண்டனர். திமுக ஆட்சிக்கு எதிரான உணர்வு மாநிலம் முழுவதும் உருவாகியிருப்பது போன்ற தோற்றம் ஏற்பட்டிருந்தது. திமுக கூட்டணிக்கு ஆதரவா எம்ஜிஆர் மின்னல் வேகத்துல பிரச்சாரம் செஞ்சாரு. வெள்ள தொப்பி, கருப்பு கண்ணாடி சகிதம் அவர் செய்த பிரச்சாரத்தின் போது மக்கள் பெருமளவில் திரண்டனர். பிரச்சாரம் முடிந்ததும் இதயவீணை படப்பிடிப்புக்காக காஷ்மீர் புறப்பட்டு விட்டார் எம்ஜிஆர். 3 கட்டங்களாக தேர்தல் முடிந்தன. வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருந்த சமயத்தில் காமராஜர் ராஜாஜி கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் என்பது போன்ற சூழல் நிலவியது. திமுக கூட்டணிக்கு 90 தொகுதிகளும் ஸ்தாபன காங்கிரஸ் சுதந்திரா கூட்டணிக்கு 120 தொகுதிகளும் கிடைக்கும் என்று மாநில புலனாய்வுத்துறையினர் அறிக்கை கொடுத்திருப்பதாக செய்திகள் கசிந்தன. அதன் தொடர்ச்சியாக மாநில தலைமை செயலாளர் ராயப்பா, காவல்துறை ஐஜி மகாதேவன் உள்ளிட்டோர் காமராஜரை நேரில் சந்தித்து மாலை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்ததாக சில செய்திகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது பலத்த அதிர்ச்சி ஏற்பட்டது. பொதுக்கூட்டங்களுக்கு கூடும் கூட்டங்கள் எல்லாம் வாக்குகளாக மாறாது என்ற அரசியல் உண்மையை அந்த தேர்தல் உணர்த்தியது. ஆட்சியை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்ட காமராஜர் ராஜாஜி கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது. திமுக கூட்டணிக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிட்டியிருந்தது. திமுகவுக்கு 184 இடங்கள் கிடைத்தன. அந்த கட்சியில் இடம்பெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 8 இடங்களும், ஃபார்வர்டு பிளாக்குக்கு 7 இடங்களும், இந்திய முஸ்லீம் லீக்குக்கு 6, பிரஜா சோசலிஸ்டுக்கு 4, தமிழரசு கழக கட்சிக்கு 1 என்ற அளவில் தொகுதிகளை கைப்பற்றியிருந்தன. காமராஜர் ராஜாஜி கூட்டணிக்கு வெறும் 21 இடங்களே கிடைத்தன. அவற்றில் ஸ்தாபன காங்கிரசுக்கு 15, சுதந்திராவுக்கு 6 கிடைத்தன. எஞ்சிய இடங்கள் சுயேட்சைகளுக்கு.
மக்களவை தொகுதியிலும் திமுக கூட்டணியே பெரும்பாலான இடங்களை கைப்பற்றியிருந்தது. திமுக போட்டியிட்ட 24 தொகுதிகளில் 23 கைப்பற்றியிருந்தது. இந்திரா காங்கிரஸ் கட்சி தமிழகம், பாண்டிச்சேரியில் போட்டியிட்ட 10 தொகுதிகளையும் கைப்பற்றியிருந்தது. எதிர்க்கட்சிகளின் சார்பில் ஒரே ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றார். அவர் நாகர்கோவில் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட காமராஜர். அகில இந்திய அளவில் இந்திரா காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியிருந்தது. 350 தொகுதிகளை பிடித்து ஏகபோக வெற்றியை ஈட்டியிருந்தது அந்த கட்சி. இந்திரா காங்கிரசுக்கு மாற்றாக கருதப்பட்ட ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியால் வெறும் 16 இடங்களையே பிடிக்க முடிந்தது. அதன் கூட்டணி கட்சியான சுதந்திராவுக்கு 8 தொகுதிகள் கிட்டின. இதர தேசிய கட்சிகளான மார்க்சிஸ்டுக்கு 25 தொகுதிகளும், இந்திய கம்யூனிஸ்டுக்கு 23 தொகுதிகளும், ஜனசங்கத்துக்கு 22 தொகுதிகளும் கிடைத்தன. இந்தியாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக இந்திரா காந்தி உருவாக்கப்பட்டிருந்தார். உபயம் ஸ்தாபன காங்கிரஸ் தலைவர்கள் போட்ட தப்பு கணக்கு. திமுகவை நிறுவிய அண்ணா மறைந்து விட்டதால் திமுகவுக்குள் அதிகார போட்டிகள் அதிகரிக்கும், முரண்பாடுகள் மூலம் விரைவில் திமுக என்ற இயக்கமே சிதறிவிடும் என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்த நிலையிலும் பிரம்மாண்ட வெற்றியை பெற்று தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறியிருந்தது திமுக. 1967 தேர்தலில் அண்ணா தலைமையில் பெற்ற வெற்றியை காட்டிலும் தற்போது கலைஞர் கருணாநிதியின் தலைமையில் பெற்ற வெற்றியின் வீரியம் வெகு அதிகம். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.